ஹலோ வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். அதாவது சாட்டர்டே சண்டே 2 டேவோட விளாக் வந்து நான் எடுத்து போட்டிருக்கேங்க. நீங்கள் பாருங்க, பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் சந்தோஷமும் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமும் இருக்கும். ரெண்டும் கலந்த கலவையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, பாப்பா ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து சனிக்கிழமை காத்தால எடுக்கிறேன். ரெண்டு பேத்துக்கு சரின்ட்டு சாப்பாடு போட்டு கொடுத்தங்காட்டி ரெண்டு பேரும் உடனே சாப்பிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற ரொம்ப பெரிய குட் ஹேபிட்டே எது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதாங்க. சாப்பாடு போட்டு வைக்கதான் சொல்லுவாங்க, நம்ம ஊட்டி விட்டா எங்களுக்கு பிடிக்காது சுத்தமாக. போட்டு வச்சுட்டா அவங்க ரெண்டு பேரே சாப்பிட்டு கரெக்டாக எழுந்திரிச்சுக்குவாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சரின்ட்டு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுனாங்க என்னன்னே தெரியல, சாப்பாடு ஒரு டைம் இப்படி ஆனதில்ல, ஃபுல்லாக சாப்பாடு ஸ்டவ் ஃபுல்லாகவே எல்லா பக்கம் செதறி போச்சுங்க. சரின்ட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறதுக்கு வேற எங்கள் அப்பா வேற ஃபோன் பண்ணிட்டாரு. சரி நாளைக்கு பொங்க வைக்கிறனால சரி கோழி பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன் வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாருங்க. சரின்ட்டு போயிடலாமா இல்லை மறுபடியும் போகலாமா அப்படின்னு யோசனையிலேயே சரி போய் பார்த்துட்டே வந்துடலாம் வா வான்னு கூப்பிட்டான்ட்டு அப்புறம் அங்கே போய் பார்த்தா அங்கே பாருங்க கோழி. எங்கள் டானா வேற கத்துறேன் என்ன இப்படி பண்ணுது அப்படின்ட்டு நாங்கள் வேற பார்த்து அவனை மிரட்டிகிட்டே இருந்தா அவனும் கேட்க மாட்டேங்கிறானுங்க. அப்புறம் நாங்கள் அதை இதையும் பண்ணிட்டு அப்புறம் பாப்பா ரெண்டு பேரை கோழி பார்த்து பார்த்து ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் சரின்ட்டு கோழிக்கு எல்லாம் கட்டி போட்டுட்டு அதுக்கு தண்ணி தீனி எல்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் அப்பா அதுக்குள்ளே எதுக்கு கூப்பிட்டுருக்காருன்னா கோழி பார்க்கறதுக்கெல்லாம் கூப்பிடலைங்க, பஜ்ஜி போண்டா ஏதோ வாங்கிட்டு வந்திருப்பாராட்டிருக்கு. அதை போய் அங்கே வரைக்கும் வரணுமா வீட்டுக்குன்ட்டு இங்கேயே வந்துட்டா பேத்திங்களுக்கு கொடுத்துட்டு சரி கோழியை பார்க்க வச்சு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வர சொல்லியிருப்பாராட்டிருக்குதுங்க. சரின்ட்டு அப்புறம் நாங்களும் வந்துட்டோம். அவங்க வீட்டில் துடைக்க வேண்டியதெல்லாம் அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே விட்டுட்டு நான் பாதியிலேயே அப்படியே வந்துட்டேனுங்க. வந்து சரின்ட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன். நீங்க பாருங்க பாப்பா எப்படி பயந்துட்டு இருக்கிறான்ட்டு. நான் தொடல, நான் கிட்ட வரல அப்படிங்கிறாளுங்க. பெரிய இவனாச்சும் பரவாயில்லைங்க, பெரிய பாப்பா அதை விட பயந்துட்டு இருக்கிறா. ஐயோ பயமா இருக்கு, தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரின்ட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்படியே அதை இதையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரின்ட்டு கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு அம்மா வந்துட்டு எங்க போறீங்க ரெண்டு பேரு, இல்லை இப்போ இங்கே கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போங்க அப்படின்னாங்க. இல்லைங்கம்மா கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டேங்க. அப்புறம் சரின்ட்டு இந்த கருவாடெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். இல்லை எங்கள் அப்பா வந்து பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி நான் எங்கள் வீட்லேயே நாங்கள் கருவாடு ரெடி பண்ணிடுவோங்க. எங்கள் அப்பா பிடிச்சிட்டு வர மீன் தான் வாரத்தில் பார்த்துட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு 5 நாள் வாரத்தில் வந்து ஒரு 3 நாள் மேக்ஸிமம் எங்களுக்கு வந்து கறியாக தான் இருக்குங்க. வேறு எதுவுமே இருக்காது. கறி மீன் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் பண்ணாமல் இருந்தால் நாங்கள் எடுத்து கோத்து போட்டுருவோங்க. அது வந்து கருவாடாயிரும். அப்புறம் நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்குவோம். பாப்பா பாருங்க உடனே தண்ணி வைக்கிறேன் அப்படின்ட்டு போய் நின்றுட்டு இருக்கிறாளுங்க கோழி பார்த்துட்டு. அது வேற பயந்துட்டு போய் அந்த பக்கம் நின்றுட்டு இருக்குது. இவ்வளோ அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறா தண்ணி வச்சாச்சு அப்படின்ட்டு.
சரி அப்படின்ட்டு அப்புறம் அந்த கருவாடுல வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நெவலாக இருக்கட்டுன்னு பார்த்தாங்காட்டுக்கு கொஞ்சம் பூச்சி மாதிரி வந்துருச்சாட்டு இருக்குதுங்க. சரி அதனால எடுத்து காய வச்சுட்டு இங்கே உள்ள வந்து பார்த்தா இங்கே பாருங்க, அஞ்சாறு தார் இருந்துச்சுங்க. அதில் கொடுத்துட்டு இந்த ஒரு தார் மட்டும் எடுத்து வச்சிருப்பாராட்டிருக்கு. சரி சாமி நாளைக்கு கும்பிட்றோம்ல அப்படின்ட்டு வேணும் அப்படின்ட்டு அப்பா அப்படி வச்சுட்டாராட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு பாருங்க எவ்வளோ பச்சையா இருக்குன்ட்டு. இதில் நாளைக்கு காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நான் நாளைக்கு நான் வந்து அதே மாதிரி எடுத்தேங்க. அப்போ பார்க்கும்போது அவ்வளோ இதாக எல்லாமே பழுத்து போச்சுங்க. சரின்ட்டு நாங்கள் அம்மா வந்துட்டு இரு இருந்தாங்க. நாங்கள் கேட்கல, வந்துட்டோம். வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குதுமா, நான் சாயந்தரம் ஒரே தான் வரணுங்கம்மா அப்படின்ட்டு வந்துட்டேன். இங்கே வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து டேபிள் செடி, அந்த டேபிள் ரோஸ் சொல்லுவோம் இல்லைங்க, அது வந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். சரின்ட்டு அதை எடுத்து நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு. இந்த டப்பா பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு ஒரு ஸ்டோரி. எங்கள் வீட்டில் வந்து அவர் அந்த பால் போடுமில்லங்க தேரில், எங்கள் ஊர் தேரில் வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்துச்சுங்க. அப்போ விளையாடும் போது அந்த விளையாட்டு விளையாடுங்க, பால் ஒவ்வொரு பாலாக உருட்டி விட்டு நமக்கு எந்த கவுண்டிங்கில் நம்பர் எவ்வளோ வருதோ ப்ளஸ் பண்ணி அது நமக்கு அந்த பொருள் கொடுப்பாங்களா. அப்படி கொடுக்கும்போது தாங்க அந்த டப்பா வந்து கிடச்சிது. அவர் வேண்டாம் வேண்டான்னாரு. அப்போ கடைசியில் பார்த்தா எங்களுக்கு இந்த டப்பா கிடச்சிது. அப்புறம் அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ இன்னைக்கு செடி வைக்கலான்ட்டு அதை வச்சுட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்க, இங்கே நான் வந்து மண்ணல்லான்ட்டு வந்தால் சின்ன பாப்பாலும் வந்துட்டான். வந்துட்டு அந்த பட்டாம்பூச்சி பின்னாடியே போயிட்டு இருக்கிறாளுங்க. கால் சுடுதா இல்லை எப்படின்னு தெரியல, எனக்கு தான் பயமா இருக்குது. சொன்னா கேட்கல, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க வெளியே. சரின்ட்டு இது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு அப்புறம் நான் ரெண்டு பேர்த்தையுமே உள்ள கூட்டிட்டு பார்த்தா வரவே மாட்டேங்கிறா பாருங்க. அந்த பட்டாம்பூச்சி பின்னாடியே தான் போயிட்டு இருக்கிறா. அடிக்கிற அடிக்கிற பாவஞ்சாமின்னா கேட்கவே மாட்டேங்கிறாளுங்க. போய் பட்டாம்பூச்சி பிடிக்கிறேன்ட்டு சரி அப்படின்ட்டு நான் கதவை சாத்திட்டு கூட்டிட்டு வந்துட்டேங்க உள்ள. சரின்ட்டு ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க. சரி நான் செடி வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சு அதை கலக்கி செடி வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. இது வந்து ஒயிட் கலர், எல்லா கலர்லையுமே எங்கள் வீட்டில் இருந்துச்சுங்க. அப்பப்போ எங்கள் அம்மா வந்து நல்லா புதராட்டம் வந்துடுது அப்படின்ட்டு எங்கள் அம்மா பிடுங்கி எறிஞ்சிடுறாங்க. அப்படியே செடி வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேங்க. எங்கள் அம்மா வேற அதுக்கே இங்கேருந்து பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் வைக்கிறது உனக்கு வேலையை போச்சுன்னு வேற என்னை மிரட்டிட்டு இருக்காங்க. போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேங்க. இங்கே வாருங்க இப்போ இருக்கு நடுப்பு அப்படியே சரி தண்ணி ஊறட்டும் அப்படின்ட்டு தாங்க அப்படியே வச்சு போயிட்டேன். சரின்ட்டு வந்து எல்லாம் தொடச்சிட்டு சரி க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சண்டே ஃபுல் டே அங்கேயே போயிடும் அம்மா வீட்டில். நைட்டு தான் படுத்து தூங்கும் போது தான் வர மாதிரி இருக்கும். சரி அதுவே எப்படின்னு தெரியல அப்படின்ட்டு தான் சரி எல்லாத்தையும் விட்டு க்ளீன் பண்ணி வச்சுருவோம் அப்படின்ட்டு. அப்போ தான் நமக்கு நிம்மதியாக இருக்குங்க. எனக்கு வந்து கிச்சன் முதல்ல எப்பயுமே க்ளீனாக இருக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்குங்க. சரின்ட்டு எல்லாமே கழுவி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த தான் அடக்க முடியல. அப்புறம் அப்படி இப்படின்னு பண்ணிட்டு சரி தூங்க வச்சிடலான்ட்டு தூங்க வச்சுட்டுங்க. அவங்க ரெண்டு பேரும் தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து அடுப்பே துடைக்கிறதுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் தொடச்சி எடுத்து க்ளீன் வச்சுட்டு எப்பவுமே நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சோன்னா மேலே வந்து ஒரு கப்பு போட்டு மூடி வச்சிருங்க. இந்த சின்ன சின்ன பூச்சியெல்லாம் போய் உட்கார வச்சிட உட்காந்துரும். அதனால நம்ம வந்து எப்பயுமே ஒரு தட்டு மேலே போட்டு மூடிடணுங்க. இல்லைன்னா நம்ம கரண்டி எடுத்து கழுவுறக்கே போட்டுடலாம். மறுபடியும் நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு எல்லாமே கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிட்டேங்க. இது பார்த்துட்டிங்கன்னா என்னோட ஐடியா தாங்க. அந்த இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை.
அதனால நான் ரெண்டு டைல்ஸ் கல்லை மேலே வச்சு அதுக்கு மேலே அப்படியே வச்சுட்டேங்க. அதை யூஸ் பண்ணாமல் அது ஏன் இப்படி அந்த இடத்த நம்ம இப்படி ஒரு யூஸ் தான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டேனுங்க. கிச்சன் வீடியோ அப்புறம் வேறு எந்தெந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலான்ட்டு கொஞ்சம் சொல்லுங்க. நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க கமெண்ட்ல. ஏதாவது சொன்னால் தானேங்க எனக்கு தெரியும் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்ட்டு. சரி வாங்க, அப்படியே பாருங்க சாமானமெல்லாம் எடுத்து கழுவி எல்லாம் நீட் பண்ணியாச்சு ஓரளவுக்கு. எல்லாமே நீட் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்க இது என்னன்ட்டு தம்பி ரெண்டு பேரெல்லாம் வீட்டில் இருந்தானுன்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் பொரிச்சு கொடுங்கடா அப்படின்னு கேட்டதுக்கு உடனே பொரிச்சு கொடுத்தாங்க. எனக்கு ஆசைக்கு நானும் மிளகாய் தூளெல்லாம் போட்டு உப்பு போட்டு, யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது நல்லா இப்போ வந்து நல்லா ஊறிடணும். ஊறினதுக்கப்புறம் ஒரு ஈவினிங்க்கு மேலே எடுத்து அப்படியே ஒவ்வொன்றா சாப்பிட்றப்ப அப்படி இருக்குங்க. இப்போ சாப்பிட்றத விட அது ஈவினிங் சாப்பிடும் போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சரின்ட்டு எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். சரி அப்படியே ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. வெளியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. எந்திரிச்சு வந்துட்டாளுங்க ரெண்டு பேரும். வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்கலான்ட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. குளிக்கலாம், வீடு வாசல்லாம் வெளியெல்லாம் கூட்டி விட்டுட்டேங்க. வீடே எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எல்லாம் பண்ணும்போது கரெக்டாக இருந்துச்சு. அவங்க தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. நானும் துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு எல்லா வேலையுமே எனக்கு என்னோட வேலை எல்லாமே முடிஞ்சுங்க. அப்புறம் வெளியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்க சாமி போய் குளிக்கலாம் அப்படின்னுக்கு நாங்கள் அண்ணனோட விளையாண்டுட்டு இருக்கிறோம், வரலம்மா வரலம்மா அப்படின்ட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். சரி அப்படின்ட்டு நம்ம போய் அதுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் போயிட்டுனுங்க. போய் டீ குடிச்சிட்டு அப்போ அதுக்கு முன்னாடி ஹீட்ரு போட்டேன். அப்புறம் ரெண்டு பேர்த்துக்குமே டீ குடிச்சு முடிச்சோடனே ரெண்டு பேர்த்தையும் குளிக்க வச்சு வர வச்சுட்டேங்க. வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேருமே. இது என்ன கேமரா இங்கே இருக்குதுன்ட்டு போய் அதிசயமாக அதை பார்த்துட்டு இருக்கிறாளுங்க. சரின்ட்டு பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் மேக்கப் பண்ணி விட்டுட்டேங்க. அது வேற இந்த பனிக்காலத்தில் ஃபேஸ்லாம் ஏதாவது போயிருந்தா எனக்கு அது வேற பயங்க. லோஷன் வந்து போடாமல் இருக்கிறதே இல்லை. ரெகுலராகவே நான் குழந்தையிலேருந்து அதே தாங்க, ஹிமாலயா சோப்பு ஹிமாலயா ப்ராடக்ட் தாங்க நான் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து எங்கள் பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா இருக்கு. இது வரைக்கும் ஸ்கின்ல எந்த ஒரு ப்ராப்ளமே வந்ததில்லை. ஷாம்பு வந்து எல்லாமே அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அதுதாங்க மெயின். பாருங்க பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அப்பப்போ நம்ம வந்து எப்போ டெய்லியுமே வந்து மேக்கப் பண்ணும்போது அந்த காது ரெண்டையும் பார்த்து நம்ம திருவி சரி பண்ணிடணுங்க. திருகாணி ஏதாவது கொலுசுலையோ இல்லை திருகாணியோ எல்லாமே பார்த்து நம்ம டைட் பண்ணிடணுங்க. அப்புறம் எல்லாம் பண்ணிட்டு ஈவினிங் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் திராட்சை இந்த மாதுளம்பழம் கொடுத்தங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நைட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா குழம்பு இருக்குது, காலையில் அது கிடஞ்சது பீக்கங்காய். சரின்ட்டு சட்னி மட்டும் கொஞ்சம் சிம்பிளாக அரைச்சிக்கலான்னு அரைச்சிட்டு சாப்பிட்டு படுத்துட்டேங்க. அது அப்படியே பொழுது போயிடுச்சு. அடுத்து சண்டே எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஹீட்ரு போட்டு விட்டுட்டு சரி குளிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு ஹீட்ரு போடலான்ட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேனுங்க.
அவங்க மூணு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. சரி இப்போவே எழுப்புனா சரிப்பட்டு, ஏன்னா பனியில் எழுந்திரிச்சு குளிக்கவும் சொன்னாலும் குளிக்க மாட்டாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம மட்டும் ஹீட்டர் போட்டு குளிச்சுட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. சரி அப்படியே காப்பி வச்சு குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காப்பி வச்சு குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு சரி வாசல் ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வெளியே வந்து கூட்டலான்ட்டு வந்தேங்க. அது எப்படிதான் தெரியுமோ தெரியலைங்க, எங்கள் பாப்பாவுக்கு நான் மட்டும் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா ரெண்டு பேர்த்துல அந்த சின்ன பாப்பா மட்டும் பக்கத்துல எப்பயாவது அம்மா இருந்துட்டே இருக்கும்னு நினைப்பாங்க. நான் இல்லை அப்படின்னா அவளுக்கு எப்படிதான் தெரியுமோ இல்லை, உடனே கத்து பிடிச்சிட்டாளுங்க. நான் கூட்ட கூட்டவே சவுண்ட் அங்கே ஒன்றும் தாங்க முடியல. சரின்ட்டு அப்படியே சீமந்தை வச்சுட்டு அப்புறம் போய் பார்த்துட்டு கொஞ்சம் பால் ஊற்றி கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு நான் கிளம்பி அப்புறம் ஓடியாந்துட்டேங்க. அம்மா வேற பேசுவாங்க. எங்கள் பாப்பாவும் வேற இன்னைக்கு லீவ் இல்லை அப்படின்ட்டு அவளும் வேலைக்கு போயிட்டா. சரி அம்மா மட்டும் தடுமாறிட்டு இருப்பாங்கன்ட்டு வந்து பார்த்தா பாப்பா பாருங்க எல்லாம் ரெடி பண்ணி பாவை எடுத்து வச்சுட்டு போயிட்டா. அம்மானாலே தூக்க முடியாது, அக்கா வந்தா என்ன பண்ணுவா அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுச்சுங்க எங்க பாப்பா. இங்க பாருங்க பூ இவ்வளோ அழகா பூத்து கிடக்குதுன்ட்டு. அது பொறிக்கிறக்கே மனசு வர மாட்டேங்குதுங்க. எங்க அம்மா வேற பொறிச்சு வை வாப்பா, பொறிச்சு வை வாப்பா அப்படிங்கிறாங்க. நமக்கு அது வந்து நம்ம அந்த செடியில பார்த்தா அந்த ஒரு அழகு. சரின்ட்டு சரி வெறும் தலையா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அப்புறம் நானும் பொறிச்சு வச்சுக்கிட்டேனுங்க. எங்க வாப்பா பூவே வைக்க மாட்டா. அது என்னன்னே தெரியலைங்க. தலைக்கு பூ வச்சுக்கிட்டுன்னா அது எனக்கு வேண்டாம், நீங்க வேணா வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாருங்க. அப்புறம் நான் தான் எடுத்து எடுத்து பொறிச்சுக்கிட்டு வச்சுட்டு கிடப்பேங்க. தண்ணி வேற நம்பிடுச்சு போயிட்டு போய் நிறுத்த சொன்னாங்க. சரி வந்து பார்த்தா இங்க பாருங்க, இது தன்னாலேயே அதுவே முளைச்சுதுங்க. அதுவே முளைச்சு அப்படியே அழகா பச்சை மிளகானா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. எனக்கு அதுவும் அந்த பழைய சாப்பாடு பச்சை மிளகானா ரொம்ப ரொம்ப என்னோட ஃபேவரட்ல அது ஒண்ணுங்க. அது வேணுமா உனக்கு பிரியாணி வேணுமான்னு கேட்டால் எனக்கு எப்பவுமே இந்த பச்சை மிளகா பழைய சோறு தாங்க வேணும்பேன். ஏன்னா அது அவ்வளோ என்னோட ஃபேவரட்டுங்க. அது பச்சை மிளகாய் வறுத்து உப்பு போட்டு வறுத்து கொடுத்துட்டாங்கன்னா எல்லாமே காலி ஆயிரும். எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் காலி ஆயிரும். பச்சை மிளகானா அவ்வளோ ஃபேவரட்டுங்க. அதுவும் முளைச்சிருக்கு, ஆசையாக இருக்குது பார்க்கறக்கு. தண்ணி வந்து போச்சு நிறுத்த சொன்னாங்க. சரின்ட்டு நிறுத்தலாம் அப்படின்ட்டு எடுத்து ஓசை எடுத்து அந்த பக்கம் போட்டுட்டுங்க. தண்ணி வேற பாருங்க, நான் அது பாருங்க எங்க வீட்டுல தண்ணி எப்படின்னாங்க எல்லா நாளும் இப்படிதாங்க வடி வழிஞ்சு கிடக்கும். இதே நாங்க மட்டும் அம்மா வீட்டுல ஒரு 2 நாள் இருக்கிறோன்னு பார்த்தோம்னா தண்ணியே வராதுங்க. அது என்னன்னே தெரியல. கோழி பாருங்க கொஞ்சம் பார்த்தா வேற பாவமா இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ்வளவுதான் கைமாவ போகுது. அது வேற அங்க பொறுப்பு இருக்குன்னு முழிச்சிட்டு இருக்குதுங்க. சரி வாங்க அப்படியே போயிட்டு இங்க பாருங்க செவ்வந்தி பார்த்துட்டீங்களா? அழகா ஃபர்ஸ்டெல்லாம் எங்க வீட்டுல ரொம்ப நிறைய பூத்து குலுங்கி கிடக்குங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு பராமரிப்பு இல்லை. அது எப்படிங்க சொல்றது, அது அது இதுன்னு போட்டு ஒவ்வொருத்தர் வரவங்க அவங்க வேணும் இவங்க வேணும் பிடுங்கிட்டு போயிடுறாங்க. அது சரி வர அது கண்டுக்காம மாட்டங்காட்டி பூவே இந்த வருஷம் இல்லாமல் போயிடுச்சுங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். அதுக்குள்ளே எங்கள் அம்மா இருந்துட்டு சரி வாப்பா போய் பூசி எடுத்துட்டு வா பொங்க பூசி கரெக்டாக அப்படின்னாங்க. தங்கச்சி கோலம் போட்டு எல்லாம் வச்சுட்டு நேரத்துலேயே எழுந்திரிச்சு எல்லாமே பண்ணிட்டு போயிடுச்சுங்க எங்கள் பாப்பா.
எங்கள் பாப்பாவுக்கு இருக்கிற அந்த பொறுமை வந்து எங்கிட்ட கூட வராதுங்க. அது அவகிட்ட தான் இருக்கும். அவகிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கணும். பாருங்க, நான் போய் போக போசி எடுத்துகிட்டு வரலான்ட்டு போயிட்டேனுங்க. சரின்ட்டு அம்மா வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே என் தங்கச்சியோட ஐடியா தாங்க. எல்லா பாத்திரத்துலேயுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கவர் போட்டு வச்சுட்டா நம்ம க்ளீன் பண்ண, எங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் நாங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது எல்லாமே. அப்புறம் ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க எல்லா சாமானத்தையும் கழுவும். அதனால அப்படி கவர் போட்டு வச்சதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்லைங்க. கவர் போட்டு வச்சுட்டங்காட்டி அதில் எந்த டஸ்ட்டுமே இருக்கிறது இல்லைங்க. கவர் எடுத்துகிட்டு அப்புறம் நான் கொண்டு போய் கரெக்டாக வருமா என்னன்னு சொல்லி பார்த்தனுங்க. சரி இந்த குண்டாவே போதும் இந்த போசியே அப்படின்ட்டு சரின்ட்டு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேனுங்க. 3-4 போசி இருக்குன்னு நினைக்கிறேங்க அம்மா வீட்டில். சரின்ட்டு நமக்கு தெரியல, சரி ஏதோ ஒரு போசி எடுத்துகிட்டு போயிடலாம், சரி அம்மா வந்து பார்த்து எதுவும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இருந்தேனுங்க. அம்மா வந்து சரி இதுவாப்பா நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. நல்ல வேலைங்க இன்னைக்கு நான் முன்னாடியே ரெடியாகி வந்துட்டேன். எப்பவுமே நான் தான் லேட்டாக இருப்பேன். எங்கள் அம்மா வேற இன்னைக்கு பேசிகிட்டே இருப்பாங்க, எப்போ பாரு எந்த ஒரு இது செஞ்சாலும் லேட்டாக தான் வருவா, இப்படியே வேலையாக போச்சு அப்படிம்பாங்க. இன்னைக்கு நான் முன்னாடியே ரெடியாகி வந்துட்டு அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா அதுக்கே நைட்டி போட்டு வந்ததுக்கே பேசினாங்க, சுடிதார் கீது போட்டு வராமல் நைட்டி போட்டு வந்தேன் போவாங்கம்மா அப்படின்ட்டு நான் இருந்தேன். இங்கே பாருங்க, நேற்று நான் காமிச்சதில் பார்த்துட்டிங்கன்னா நேற்று போய் எடுக்கும்போது பச்சையாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ பழுத்து எப்படி இருந்துச்சுங்க. எதுவுமே போடுறது இல்லைங்க, தன்னா ஆட்டோமேட்டிக்காக பழுக்குதுங்க பழம். எதுவுமே போடல, அந்த காந்தம் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே போடல, ஆட்டோமேட்டிக்காக பழம் பழுத்துச்சுங்க. அப்புறம் இங்கே பாருங்க, அதுக்குள்ளே நான் பார்த்துட்டிங்கன்னா பொங்கல் பக்கத்தில் எல்லாம் பொங்கல் வைக்கிற இடத்துல கோலமெல்லாம் நம்ம கை வரிசையை கொஞ்சம் காட்டலாம் அப்படின்ட்டு நானும் போட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் எல்லாம் போட்டு விட்டுட்டேங்க. சரி அது ஏன் சும்மா இருக்காட்டி உங்களுக்கு திடீர்னு இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதனால நான் அப்படியே எல்லா பக்கமே போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு சரி பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு பூ பொறிச்சு இன்னும் வைக்கலையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்கன்ட்டு சரி பூ பொறிச்சிடலாம் அப்படின்ட்டு பூவெல்லாம் பொறிச்சிட்டு இருந்தேனுங்க. பொறிச்சுங்க வாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு, அவ்வளோ வாசங்க பன்னீர் ரோஸ் ஒன்று. அது எங்கள் பாப்பா ரெண்டு பேரும் உண்மையாலே சொல்கிறாங்க கலர் ஆயிருக்காங்கன்னா அதுக்கு இந்த ரோஸ் தான் காரணம். அப்போ அங்கே எவ்வளோ செஞ்சு போச்சுன்ட்டு அது ஒரு நாளுக்கு மேலே இருந்தாலே செஞ்சு போயிடும். அதனால தான் எங்கள் அம்மா பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த பூ தாங்க பொறிச்சு பொறிச்சு எங்கள் பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் குழந்தையில மூஞ்சிக்கு பூசி பூசி தாங்க அது கலரே ஆனாங்க ரெண்டு பேரும் பயங்கரமா. பொங்கலுக்கு அம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க. அப்படியே அம்மா கிட்ட இருந்தால் ஒவ்வொன்றா கற்றுக்கணும். அம்மா பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு. இந்த அரிசி பச்சை அரிசியில் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கழிஞ்சு தண்ணி வந்து 2-3 டைம் எல்லாம் எடுத்து அங்கே ஊற்றிட்டு இருந்தாங்க. ஊற்றி வச்சு பண்ணுறதுங்க எனக்கு தெரியல. ஆனால் சாமிக்கு வந்து நம்ம எப்படியாவது இதெல்லாம் கற்றுக்கணும்னு எனக்கு ஆசை. பொங்கல் வைக்கிறதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பண்ணும்போது என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தோணும். இப்போல்லாம் நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கணுன்ட்டு நானும் அம்மா கிட்ட இருந்து ஒவ்வொன்றா அப்படியே கற்றுக்கிறதுங்க.
நல்லா 2-3 டைம் நல்லா கழிஞ்சு அந்த கழிஞ்சு வர தண்ணியை அந்த பொங்கல் அந்த போசி நிறைய நம்ம வந்து ஊற்றணுங்க. இதே மாதிரி ஒரு 3 டைம் நல்லா கழிஞ்சு கழிஞ்சு ஊற்றுற மாதிரி இருக்குங்க. அம்மா பண்ணும்போது தான் பார்த்து எனக்கு அப்படியே தெரிஞ்சுக்கிட்டேங்க. சரி எப்படி நிம்மதியாக எப்படியே சாமி பொங்கல் வச்சிடணும் அப்படின்ட்டு எனக்கு அது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே அப்படிதான் எங்கள் அப்பா சொன்னாங்க, அடுத்த வாரம் கண்டிப்பாக பொங்கல் வச்சிடலாம். அதாவதுங்க இந்த பொங்கல் வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து எந்த பாம்பு பூச்சியோ எதுவுமே நம்ம கண்ணுக்கு எங்கேயும் போனால் வந்தால் அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம கண்ணுக்கு வந்து படாமல் இருக்கிறதுக்காக அந்த குப்பையான சாமிக்கு நம்ம அவர் அங்கே இருந்தாலும் கோயில் சன்னதியில் போய் நம்ம வேண்டி அங்கே வைக்கிறவங்களே வைக்கலாங்க. நம்ம எங்கள் வீட்டில இருந்தே வச்சுக்கலாங்க. மார்கழி மாதம் ஃபுல்லாகவே இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாரம் 4 வாரமுமே நம்ம ஏதோ ஒரு வாரத்தில் நம்ம வீட்டில் இங்கிருந்தே நம்ம வச்சுக்கலாங்க. அது வந்து அது உண்மையாகவே அவ்வளோ ஒரு சக்திங்க அந்த சாமிக்கு. நம்ம இங்கிருந்து இது பண்ணாலும் அது வந்து நம்ம கண்ணுக்கே அந்த வருஷம் ஃபுல்லுமே நமக்கு வந்து அந்த மாதிரி கண்ணில் படுறதோ இல்லை நம்ம கிட்ட வர்றதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாதுங்க. அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக இது எங்கள் ஊரில் வந்து இது எப்ப இருந்தே சிறப்பாக போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி ஏதாவது பிக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நம்ம கோயிலே போய் தண்ணீர் மந்திரிச்சு குடிக்கிறது அந்த மாதிரிலாம் குடித்தா அதெல்லாம் சரியாயிருங்க. அந்த மாதிரி பொங்கலுக்கு எல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. சரின்ட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எதுவுமே வரக்கூடாது சாமி அப்படின்ட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பாப்பா அவங்க 3 பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மா வேற பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரல கூட்டிகிட்டு வரலன்னு எங்கள் அம்மாவுக்கு அது ஒரு வருத்தங்க. இங்கே தூங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எழுப்புனாலும் அழுவுவாங்க. சரின்ட்டு அது அந்த டைமுக்கு குளிச்சு எடுத்துகிட்டு வந்தாலும் சளி பிடிச்சிக்குமோன்னு பயமாக இருக்குன்ட்டு தாங்க அப்புறம் நான் எடுத்துகிட்டு வரல, நீ பொங்க பாதி வச்சு ஓரளவுக்கு ரெடியானதுக்கப்புறம் போய்க்கலாங்கம்மா கம்முன்றுங்க அப்படின்னு. பாப்பாவும் இல்லை யாரும் இல்லாமல் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. அப்பாவும் இல்லை, எங்கள் வீட்டில் அவரும் தூங்கிட்டு இருக்கிறாருங்க. நம்ம யாரையும் சரி தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு தான் நாங்களே எல்லாம் ரெடி பண்ணிட்டு சரி எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக உட்காந்துட்டோம் அப்படின்ட்டு அப்புறம் அம்மா வச்சுட்டு வச்சுட்டு வெங்காயக்கார அக்கா வேறு வந்துட்டாங்க. நாங்கள் ரெகுலராக வாங்கிக்குவோங்க. ஒரு 2 வீக்ஸ்க்கு ஒரு டைம் அந்த அக்காக்கிட்டேயே வந்து வண்டி நிறுத்தி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. சரி நான் வெங்காயத்தெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஓரளவுக்கு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சரி நான் எந்திரிச்சு காப்பி கூட குடிக்கலைங்க. சரின்ட்டு அம்மாவே காப்பி வச்சு குடி அப்படின்னாங்க. ஆல்ரெடி இருந்துச்சு காப்பி, சூடு பண்ணி எடுத்துட்டு சரி நம்ம போய் பாப்பா 2 வாட்டி கூட்டிகிட்டு வந்துடணுங்கம்மா, நீங்கள் அப்படியே ரெடி பண்ணிட்டுருங்க அப்படின்னு. சரி அதுவும் கரெக்டாக தான் சாமி, இது ஓரளவுக்கு ரெடியாக இருக்குல்ல, பொங்கல் பொங்கி அப்பா வர்றதுக்குள்ளே நீ போய் பாப்பா 2 வாட்டி கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னாங்க. சரிங்கம்மா அப்படின்ட்டு நானும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு கிளம்பிட்டு இருந்தேங்க. பொங்கல் பொங்கல் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமாடி அம்மா அரிசி களைஞ்சிட்டாங்க. அப்புறம் களைஞ்சி அதெல்லாம் பண்ணிட்டு அதை அரிசி உள்ள போட்டாங்க. அப்புறம் நான் போய் அதுக்குள்ளே அவங்க 2 பேர்த்தையும் எழுப்பி ப்ரெஷ் எல்லாம் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் கொஞ்சம் குளிச்சுட்டு ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டேனுங்க. அப்பாவும் கரெக்டாக வந்துட்டாரு. வந்துட்டு பூஜை பண்ணுறாங்க. பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கோழி துளுக்குச்சுன்னா வேலை அவ்வளோதான் முடிஞ்சது. கோழிக்கு அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கல்லை சுற்றி அந்த பிளட்டை வந்து இது பண்ணணுங்க.
அவங்க ரெண்டு பேர்த்த பாருங்க, அம்மா கோழி கோழி அப்படின்ட்டு இருந்தாங்க. சின்ன பாப்பாவை பார்த்தாவே அது பாருங்க அவ்வளோ ஒரு இதாக டக்குன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு பண்றது எல்லாம் பாருங்க. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. குப்பின சாமிக்கு நிம்மதியா கும்பிட்டு முடிச்சுட்டு பழம் பிச்சுன்னா அவ பிச்சு தர மாட்டியா பாப்பாவுக்கு அப்படின்னு எங்க அப்பா வேற மிரட்டுறாருங்க. எங்க அம்மா வந்துட்டு அம்மா வேற அவளுக்கு அவ பிச்சுக்கிறதே பெரிய விஷயம், இதுல இவளுக்கு பிச்சு தருவாளான்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. அப்புறம் தண்ணி காஞ்சிருச்சு. அப்பாவும் கிளம்பிட்டாரு. சரி நீ பண்ணிருமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு அவரும் கிளம்பிட்டாரு. ஐயோ இன்னைக்கு மாட்டிக்கிட்டனே அப்படின்னு நினைச்சேங்க. சரி அப்படின்ட்டு பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்புறம் கோழி பொசுக்கிடலாம் அப்படின்ட்டு நானே பண்ணிட்டு இருந்தேனுங்க. நமக்கு வந்து இதெல்லாம் கை வந்த கலைதாங்க. கோழி வெட்டுறது, மீன், எந்த வேலையாக இருந்தாலும் இதெல்லாம் நமக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நமக்கு பழக்கி விட்டுட்டாங்க. அதெல்லாம் நமக்கு ஈஸியாக பண்ணிடுவோங்க. அதனாலயே எங்கள் அப்பா நம்பி விட்டுட்டு போயிடுவாருங்க. சரி நம்ம புள்ள வண்டிரு அப்படின்ட்டு நானும் எல்லாம் ஓரளவுக்கு பொசுக்கி எடுத்துட்டேங்க. இன்னும் எங்கள் வாப்பா தான் இல்லை. இது வந்து கொஞ்சம் ஜாலியாக ஏதாவது பேசிக்கிட்டு அது இதுன்னு கொஞ்சம் ஏதாவது பண்ணியிருப்பாருங்க. இப்போ அவரும் இல்லை. நான் என் புள்ள தான் வந்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மா என்னம்மா பண்ணுறீங்க என்னம்மா பண்ணுறீங்கன்ட்டு. பாரு சாமி நீ ஏதாவது கற்றுக்கோ, அப்போதான் நமக்கு நம்மளோட வேலையை நம்மளே செஞ்சுக்க முடியும் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேனுங்க. இதெல்லாம் நானே பண்ணிடுவேன். கோழி ஓரளவுக்கு வாட்டியில் எடுத்தாச்சு. சரி தலையும் சுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதையும் எடுத்துட்டு இருந்தானுங்க. அம்மா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அம்மா கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டால அப்புறம் ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பாடு செய்யணுமில்லங்க, அப்புறம் பிள்ளைத்துக்கு பசி ஆயிரும் அப்படின்ட்டு அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சாப்பாட்டு வேலை எல்லா வேலையுமே ஓரளவுக்கு, அதாவது கொஞ்சம் கட்டை வேலை இதாகி போச்சுங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக எல்லாம் வெட்டி எடுத்துருவேன். அதுக்குள்ளே வேற எங்கள் பாட்டி வந்துருச்சுங்க. ரேஷன் கடையில் வேறு பொருளெல்லாம் வாங்கணும் வா வான்ட்டு. எனக்கு அந்த ஒரு இதுலேயே இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்து போச்சுங்க. எனக்கு வேற அதுவே ரொம்ப மனசு கஷ்டம். அது ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தால் ஒரு பக்கம் நமக்கு ஏதாவது கஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்துருச்சுங்க. அது 4 வருஷ காலமாக நம்ம கூட எனக்கா ஒரு ஒரு டைம் கூட அப்படிலாம் பண்ணினது இல்லைங்க. அந்த மாதிரி பண்ணும்போது மனசு வந்து அப்படி நடந்துருச்சு அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க எனக்கு. கோழியெல்லாம் வெட்டியாச்சுங்க. க்ளீனாக வெட்டிட்டு நான் அந்த ஒரு ஞாபகத்திலேயே சரி போகணும் போகணும் சீக்கிரமா அப்படின்ட்டு அந்த ஒரு ஞாபகத்திலேயே அந்த மாதிரி நடந்துருச்சுங்க. பாருங்க கோழியெல்லாம் இதாயிடுச்சு. அம்மா சாந்தெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. சரின்ட்டு சாந்தெல்லாம் உள்ள ரெடி பண்ணிட்டு வந்துட்டு வெளியே விறகு அடுப்புலேயே அந்த அடுப்புலேயே எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. கறி நல்லா வேகணுமில்லங்க, அதனால அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க ஓரளவுக்கு நல்லா கறி வந்து வெந்து வந்துச்சு. நான் பொறுமையாக கொஞ்சம் இருந்துக்கலாங்க. எதுலேயுமே நமக்கு வந்து ஒரு பொறுமைங்கிறது கண்டிப்பாக வேணுங்க. நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையில தான் நம்ம கவனம் இருக்கணும். இன்னொரு வேலைக்கு வந்து நம்ம கவனம் வந்து போச்சு அப்படின்னா அதை யோசிச்சு யோசிச்சு நம்ம செய்ய வேண்டிய வேலையை விட்டு அடிச்சிருவோங்க. ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துட்டுனுங்க. வந்ததுக்கப்புறம் பாருங்க அம்மா குழம்பு ரெடி பண்ணிட்டாங்க.
தேங்காய் வந்து அதாவது இளம் தேங்காயாக அறுத்து குழம்புல போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாப்பாட்டோட வந்து வச்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. தண்ணி குழம்பு, அதாவது பச்சரிசி சோத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து வேற லெவலாக இருக்குங்க. அது வந்து பொங்க சோத்துக்கு இருக்கிற டேஸ்ட் வேறு எதுக்குமே இருக்காது. இதே நமக்கு சாமி கோயில்லாம் காட்டு பக்கம் போய் அந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்றப்ப, காட்டு சைடில் இருக்க கோயிலுக்குள்ள போய் அங்கே காட்டுக்குள்ளே நம்ம வந்து பொங்கல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்க, அந்த சம்பவம் என்னன்னு சொல்கிறேன் வாங்க. அங்கே பாருங்க, ஃபோன் ஃபுல்லாக டிஸ்பிளே இதாயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 4 வருஷம் ஆயிடுச்சுங்க. 4 வருஷம் 4.5 வருஷம் ஆயிடுச்சு ஃபோன் வாங்கி. பட் எதுவுமே ஆகாமல் வச்சிருந்து ஃபஸ்ட்டு இப்படி ஆயிடுச்சுங்காட்டி ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அது வந்து எப்படி கீழே விழுந்துச்சுன்னு தெரியாமல் கீழே விழுந்துருச்சுங்க. சரி வாங்க, அப்புறமா நைட்டெல்லாம் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் எங்கள் அப்பா கறி பத்தாதுன்ட்டு மறுபடியும் போய் என்ன எடுத்து வந்துட்டாருன்னா ஆட்டு தலைக்கறி எடுத்து வந்துட்டாருங்க. சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு எங்கள் அம்மா பேசிக்கிட்டே அப்புறம் சமைச்சு தானே ஆகணும் அப்படின்ட்டு சமைச்சாங்க. சமைச்சு அதையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரின்ட்டு எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் நானே எங்கள் வீட்டு பெரியம்மாலாம் வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் எல்லாம் பேசிட்டு அப்புறம் உட்காந்துட்டு அப்புறம் நான் சரின்ட்டு எங்கள் வீட்டில் அவர் வந்தாருங்க. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் நான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஏன்னா அம்மா வீட்டில் ரொம்ப குளிராக இருக்கும், அதனால வீட்டுக்கு வந்துட்டேனுங்க. சரி ஓகேங்க, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி ஓகேங்க, இன்னொரு வீடியோவில்.